வாருங்கள் நண்பர்களே, நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது ஆண் குழந்தை பிறப்பினை தடுக்கும் கர்மாக்கள் என்ற தலைப்பின் கீழ் ஒருவருக்கு குழந்தை பிறப்பினை முன்ஜென்ம கர்மாக்கள் எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஆண் குழந்தை பிறக்குமா? கேள்வி கேட்டவரின் ஜாதக குறிப்புகள். பிறந்தது மகரம் லக்னம், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி புதன், மீனத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் கேது, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் குரு, விருச்சிகத்தில் ராகு. பொதுவாக ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்திற்கு புத்திரக்காரன் ஒத்துழைக்க வேண்டும். அடுத்ததாக குழந்தையினை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்தினை கொண்டு அறிந்து கொள்ள முடியும். அதற்கு அடுத்ததாக 5ஆம் இடத்தின் உதவி சரியாக கிடைக்கவில்லை என்றால் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தினை கொண்டு அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்ததாக 5ஆம் இடத்தின் அதிபதியின் முக்கியத்துவம் மிக தேவை. முதலில் நாம் பார்க்க வேண்டியது புத்திரக்காரன் வலுவாக இருக்கிறாரா? அடுத்ததாக 5ஆம் இடத்தின் பலம் மற்றும் பலவீனம், 9ஆம் இடத்தின் பலம் மற்றும் பலவீனம், 5ஆம் இடத்தின் அதிபதியின் பலம் மற்றும் பலவீனம். வாருங்கள், இப்பொழுது ஜாதகத்தினை பார்க்கலாம். இவர் பிறந்த மகர லக்னத்திற்கு புத்திக்காரன் குரு கடும் பாவி. எனவே குழந்தை பிறப்பில் தடைகளை அடையாளம் காட்டுகிறார். மகர லக்னத்தின் 5ஆம் இடத்தோன் ரிஷபம் பெண் ராசி, பெண் குழந்தைகள் இருப்பதை வலு காட்டுகிறது. மகர லக்னத்தின் 5ஆம் இடத்தில் கேது இருப்பது சர்ப தோஷத்தினை அடையாளம் காட்டுகிறது. குரு 9ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தினை பார்வையிடுவது பரிகாரத்திற்கு கேது கட்டுப்படும் என்பதை உணர்த்துகிறது. அடுத்ததாக புத்திரஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இப்பொழுது சுக்கிரன் வலுப்பெற்றதால் பரிகாரத்திற்கு பின் பெண் குழந்தை உண்டு என சொல்லலாம். ஆனால் சுக்கிரனோடு மகர லக்னத்தின் 8ஆம் இடத்தோன் சூரியன் அமர்ந்திருப்பது தடைகள் தரும் என்று சொல்லாமல் சொல்கிறது. ஆனாலும் மகர லக்னத்தின் முன்ஜென்ம கர்மாவீடான 8ஆம் இடத்து சூரியன் முன் கர்மாவினை அடையாளம் காட்டுகிறார். அதாவது முன்ஜென்ம தொடர்பில் உள்ளவர், அதாவது முன் ஜென்மத்தில் ஜாதகருக்கு தந்தையாக இருந்தவர் இந்த பிறவியில் இவருக்கு பெண்ணாக வந்து பிறக்கப் போகிறார் என்று சொல்கிறது. இந்த பிறப்பில் பெண்ணாக தங்களுக்கு பிறக்க இருக்க வாய்ப்பிருப்பது தங்களுடைய தந்தையே, அதாவது முன்ஜென்ம தொடர்பில் தந்தையாக இருந்தவரே என்று அடையாளம் காணலாம். அதாவது முன் ஜென்மத்தில் உங்களுக்கு தந்தையாக இருந்தவருக்கு நீங்கள் கடன் பட்டிருப்பதால் அந்த கடனை தீர்ப்பதற்கு இப்பிறவியில் உங்களிடம் வந்து உங்களுடைய கர்மாவினை அகற்றப் போகிறார். அதாவது தெளிவாக சொல்வதென்றால் பிறக்கும் பெண் குழந்தையானது உங்களிடம் இருக்கும் கர்மாவினை கழிப்பதற்காகவே பிறக்கப் போகிறது என்பதே பொருளாகும். பொதுவாக 5ஆம் இடத்தில் சர்ப கிரகங்கள் இருந்தால் சர்ப தோஷமானது பாதிப்பினை தரும். புத்திரஸ்தானத்தில் 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது உசிதமல்ல.
புத்திரஸ்தானத்தின் 12ஆம் இடத்தோன், அதாவது 5ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்தோன் செவ்வாய் இரண்டில் குழந்தை பிறப்பிற்கு தடைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். எனவே செவ்வாய் கிரகத்திற்கு உரிய பரிகாரம் சஷ்டி விரதம் இருந்து வரவும். ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வரவும். குழந்தை பிறந்தவுடன் திருச்செந்தூருக்கு வருவதாக வேண்டிக் கொள்ளவும். பொதுவாக குழந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிரன் வலு பெற்றிருக்க வேண்டும். அப்படித்தான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் அற்புதமான யோகமுள்ள குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஆண் குழந்தை வாய்ப்புகள் குறைவுதான். ஆனாலும் ஒன்றை கவனிக்க வேண்டும். சுக்கிரன் உச்சம் என்பதால் பிறக்கும் பெண் குழந்தையே அதிர்ஷ்டம் நிரம்பியதாக இருக்கும். உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடன் குடும்பத்தில் பலவித யோகங்கள் தேடி வரும். வீட்டில் மகாலட்சுமியை வாசம் புரிவாள். உங்களுடைய எதிர்காலமே அற்புதமான காலமாக மாறிவிடும். ஆனால் ஆண் குழந்தை பிறப்பில் இதனையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. முன் ஜென்ம கர்மா உங்களுக்கு சூரியன் வழியாக குழந்தை பிறப்பினை கொடுக்கிறது. அதற்கு முன்னதாக முன் ஜென்ம கர்மா செவ்வாய் வழியில் உங்களுக்கு தடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு மூத்தவர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களை, குறிப்பாக ஆண்களின் ஆசீர்வாதத்தினை தொடர்ந்து பெற முயற்சி செய்யுங்கள். முன் ஜென்மத்தில் ஏற்பட்ட செவ்வாய் வழி கர்மாவானது குழந்தை பிறப்பதில் தடைகளை தந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. பொதுவாக பரிகார கர்மா கிரகமான குருவின் பார்வை 5ஆம் இடத்திற்கு இருப்பதால் 5ஆம் இடத்தின் தோஷமானது கட்டுப்படும் என்பதால் ஸ்ரீ முருகன் வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வாருங்கள். இந்த பரிகாரத்தினை ஆயுள் முழுவதும் செய்தால் நல்லது. புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் வலுவாக இருப்பதால் பெண் குழந்தை உண்டு. இப்பொழுது ராகு திசை நடந்து கொண்டிருப்பதால் ராகு திசையில் சுக்கிர புத்தியானது குழந்தை வரம் தரும் காலமாகும். எனவே வரும் நாட்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதற்கு முன்னதாக மேலே சொன்ன பரிகாரங்கள் முறையாக செய்து வர வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.